அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவின் மீது இருபத்தைந்து சதவீதத்தை விதித்து மேலும் கூடுதலாக இருபத்தஞ்சி சதவீதம் என்று ஐம்பது சதவீதம் வரியை விதித்துள்ளார். இது ரஷ்யாவிடமிருந்து இந்தியா இறக்குமதி செய்வதால் அந்த பணமானது ரஷ்யா உக்ரைன் போருக்கு பயன்படுத்துகிறது. எனவே ரஷ்யாவிலிருந்து இந்தியா எண்ணெயை இறக்குமதி செய்யக்கூடாது என்று அவர் நிபந்தனை விதித்துள்ளார். அப்படி விதித்திருந்தால் இது ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த உடனேயே செய்திருக்கலாம். ஆனால் அப்படி செய்யவில்லை. மாறாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்தியாவின் பலமானது சர்வதேச அளவில் அனைவரும் தெரிந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, இந்தியாவின் பாதுகாப்பு தளவாடங்களும் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இப்படி இந்தியா ஒரு வலிமைமிக்க நாடாக உருவாகி வருவதை பொருளாதார ரீதியாக, இராணுவ ரீதியாக, ஏற்றுமதி ரீதியாக வருவதை அமெரிக்கா விரும்பவில்லை. இந்த நிலையில் உக்ரைன் போரை நிறுத்துவேன் என்று ட்ரம்பை பேச்சுவார்த்தைக்கு அழைத்த புதினும் வர இருவர் சந்திப்பினாலும் எந்த பலனும் நடக்கவில்லை. அதேபோல் ஜெலன்ஸ்கியை வரவழைத்து உக்ரைன் போர் குறித்து பேசியதும் பலன் தரவில்லை. எனவே ட்ரம்ப் புட்டின் சந்திப்பு பலனில்லை, ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சந்திப்பும் பலனில்லை. இந்த நிலையில் ரஷ்யா கூடுதலாக ஐந்து பர்சன்ட் தள்ளுபடியில் இந்தியாவுக்கு தற்பொழுது எண்ணெய் வழங்கி வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்கா மேலும் மேலும் வரியை விதிப்பதால் சர்வதேச அளவில் ஒரு புதிய பொருளாதார சக்தியானது உருவாக ட்ரம்ப் அவர்கள் வழிவகுத்துள்ளார். அதாவது இந்தியா, சீனா, ரஷ்யா ஒன்றிணைந்தால் அதற்கான பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. எப்படி என்றால், இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ரஷ்யா சென்று புதினை சந்தித்தார். சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியா வந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சந்தித்து பேசியுள்ளார். அதேபோல் சீனாவின் பாதுகாப்பு அமைச்சரும் இந்தியாவுக்கு ஆதரவாக நிலைப்பாட்டு எடுத்துள்ளார். இந்த நிலையில் சீனாவில் இந்த ஆண்டு நடைபெறுள்ள எஸ்சிஓ மாநாட்டில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் மோடியும் கலந்து கொள்கிறார். இந்த நிலையில்தான் மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்தால் இந்த நாட்டின் மொத்த ஜிடிபியானது ஐம்பத்தி நாலு ட்ரில்லியன் டாலர், அதாவது உலக ஜிடிபியில் மூன்றில் ஒரு பங்கு என்ற மூன்று நாட்டிடம் உள்ளது. அதேபோல் உலக மக்கள் தொகையில் நாற்பது சதவீதம் இந்த மூன்று நாடுகளில் வாழ்கிறார்கள். எனவே கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு உலக ஜிடிபி ஐம்பத்தி நாலு ட்ரில்லியன் டாலர் மற்றும் மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்கு என்பது மிகப்பெரிய சந்தை, மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கான ஒரு அடித்தளமாக அமைவதால் ஒரு புதிய பொருளாதார கட்டமைப்பு சர்வதேச அளவில் உருவாகிறது. அதாவது இந்த மூன்று நாடுகளும் அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளை மட்டும் ஏற்றுமதிக்கோ சார்ந்திருக்கக்கூடாது என்ற ஒரு புதிய கருத்தியல் தற்பொழுது உருவாகியுள்ளது. அதன் அடிப்படையில் தான் இந்த மூன்று நாடுகளும் ஒன்றிணைகின்றன. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே பிரிக்ஸ் கூட்டமைப்பில் டாலருக்கு மாற்றாக ஒரு கரன்சியை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னது ட்ரம்புக்கு மேலும் ஆத்திரமூட்டியுள்ளது. அதை தவிர இந்தியா ஏற்கனவே ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளிடம் டாலரிடம் வியாபாரம் செய்வதில்லை. ஏற்றுமதி இறக்குமதி அந்தந்த நாட்டு கரன்சிலேயே நடந்து வருகிறது. இதை தவிர இந்தியா அரபு நாடுகள், அதை தவிர இருபத்தாறு நாடுகளுடன் டாலர் இல்லாமல் தான் ஏற்றுமதி இறக்குமதியை செய்து வருவது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். இதில் முக்கியமான நாடு இந்தியா, சைனா, ரஷ்யா போன்றவை. எனவே இந்த வகையில்தான் ஒரு புதிய சக்தி ஈரோ ஏசியா, ஒரு எக்கனாமிக் பவர் ஹவுஸ் என்பது உருவாகிறது. இப்படி உருவாவது மிகப்பெரிய பலத்தை உருவாக்குவதால் மற்ற அமெரிக்கா, மேற்கத்திய நாடுகளுக்கு மிகப்பெரிய வணிகத்தில் போட்டியாக மாறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உருவாக தான் ட்ரம்ப் உதவி செய்துள்ளார். இதில் முக்கியமாக காரணங்கள் இருக்கின்றன. நம்ம ஏற்கனவே சொன்னது போல் உலகில் மூன்றில் ஒரு பங்கு ஜிடிபி ஐம்பத்தி நான்கு ட்ரில்லியன் டாலர் வசம் இருக்கிறது. ஆக இந்த மூன்று நாடுகள் இந்தியா, சைனா, ரஷ்யா அந்நிய செலவான கையிருப்பு என்பது உலகளவில் கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர் வைத்துள்ளார்கள். அதாவது உலக அளவில் ஐந்தில் ஒரு பங்கு இந்த மூன்று நாடுகளும் இருப்பது மிகப்பெரிய பொருளாதார பாதுகாப்பாக மாறியுள்ளது. எனவே இவர்கள் ஒரு பாதுகாப்பு மிக்க சர்வதேச அளவில் மாற்றாக ஒரு பொருளாதார கோட்டையை இவர்கள் கட்டமைக்கிறார்கள். அதை தவிர யுஎஸ் டாலரை சாராமல் வியாபாரம் செய்ய வேண்டும் என்பது ஏற்கனவே பிரிக்ஸ் நாட்டில் ஓரளவுக்கு முடிவெடுக்கப்பட்டது. அதில் முக்கிய பங்காற்றியவர்கள் இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள். இதை அறிந்த ட்ரம்ப் மற்ற நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்தார். அனைவரும் டாலர் தான் பயன்படுத்த வேண்டும், அதேபோல பாதுகாப்பு தளவாடங்களை இந்த நாடுகளிலும் வாங்கக்கூடாது, மாற்றாக நாட்டோ உறுப்பு நாடுகளான மேற்கத்திய நாடுகளிடம் வாங்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்து அவர்களுக்கும் வரி விதிப்பதாக அவர் எச்சரிக்கை செய்துள்ளார். இந்த நிலையில்தான் டாலரை சாராமல் சர்வதேச வணிகத்தை நடத்த வேண்டும் என்று இந்த நாடுகள் முடிவு செய்தால் டாலருக்கு மிகப்பெரிய பின்னடைவை ட்ரம்பால் சந்திக்க உள்ளது. இதை தவிர டிஃபென்ஸ் டீல்ஸ் என்று பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதியில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இந்தியா கூட அமெரிக்காவில் இறக்குமதி செய்கின்ற எஃப் முப்பத்தஞ்சு போர் விமானங்களை நிறுத்திவிட்டது. தற்பொழுது இந்திய அஞ்சல் சேவையும் நிறுத்திவிட்டது. அதே அமெரிக்காவுக்கு தகுந்த பதிலடியை இந்தியாவும் தந்து கொண்டிருக்கிறது. அதேபோல டெஃபன்ஸ் டீலில் இந்தியா பிரம்மோஸ் ஏவுகணைகள் ஏற்றுமதி செய்கிறது. அதேபோல் தேஜஸ் விமானங்கள் ஏற்றுமதி செய்வதற்கான ஒரு முடிவானது எட்டப்பட்டுள்ளது. இந்த வகையில் ஒட்டுமொத்த உலகளவில் இராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதியில் இந்த மூன்று நாடின் பங்கானது ஐந்து புள்ளி நாற்பத்தொம்போது ட்ரில்லியன் டாலர், அதாவது இருபது சதவீதம் இந்த மூன்று நாடுகளுமே இருக்கின்றன. இது மிகப்பெரிய சந்தையை உருவாக்கியுள்ளது. சர்வதேச சர்வதேச சந்தைக்கு முக்கியமான இதய துடிப்பு என்பது என்னவென்றால் மிகப்பெரிய சந்தை இருக்க வேண்டும், பெரிய நகரங்கள் வளர்ச்சி அடைய வேண்டும், அதை தவிர மனித ஆற்றல் ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்க வேண்டும். இந்த மூன்றும் இந்த நாட்டிலே இருக்கின்றன. எனவே இது சர்வதேச அளவில் இந்த மூன்று நாடுகளும் இணைந்தால் மேற்கத்திய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய சவாலை உருவாக்குவதற்கு ட்ரம்பின் வரியானது உதவி செய்துள்ளது. அது மட்டுமல்லாமல் சர்வதேச அளவில் ஒரு புதிய கூட்டாளி என்ற ஒரு மறுமலர்ச்சியானது ஏற்பட்டுள்ளது. இந்த மறுமலர்ச்சியின் காரணமாக யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன் என்ற ஒன்றை இவர்கள் உருவாக்கியுள்ளார்கள். எப்படி என்றால் சீனா, இந்தியா, ரஷ்யா மூன்றும் வெவ்வேறு தனித்தனி தன்மை கொண்டது. ரஷ்யாவானது தன்னிடமுள்ள எரிசக்திகளை, எண்ணெய் மற்றும் எரிவாயுவை குறைந்த விலையில் இந்த நாடுகளுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறது. சீனா சர்வதேச அளவில் ஒரு உற்பத்தி மையமாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய முதலீடுகளை கொண்டுள்ளது. இந்த முதலீடுகள் இந்தியாவில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இப்போ இந்தியாவின் சக்தி என்னவென்றால் மிகப்பெரிய சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, உலகிலேயே முதன்மை நாடு இந்தியா. எனவே சீனாவின் முதலீடு இங்கு வருகின்ற பொழுது இது ஒரு உற்பத்தி மையமாகவும் சர்வதேச சர்வீஸ் இண்டஸ்ட்ரி சேவை மையமாகவும் இந்தியா மாறுகிறது. இப்படி மூன்று தன்மைகளை கொண்ட இந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேரும் பொழுது இதில் இந்தியாவை தான் டாமினேட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஏனென்றால் எந்த உற்பத்தி செய்தாலும் எவ்வளவு பொருளாதார வளர்ச்சி இருந்தாலும் சர்வீஸ் இண்டஸ்ட்ரி என்பது இந்தியாவிடம் இருப்பதால் சீனா ரஷ்யாவை தன்னுள் எளிதாக இந்தியாவான இழுத்துக்கொண்டு மேலும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையும். எனவே உள்நாட்டு சந்தையே இந்த மூன்று நாடுகளுக்கும் மிகப்பெரியது என்றால் சர்வதேச அளவில் மொத்த மக்கள் தொகையில் நாற்பது சதவீதம் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள். அதேபோல் ஏற்றுமதி சந்தையும் மேலும் விரிவாகிறது. எனவே வருங்காலங்களில் இந்தியா பிளஸ் டூ, அதாவது சைனா பிளஸ் ஒன் என்று இல்லாமல் India plus two, India plus two என்பது ரஷ்யா சைனா சேர்ந்து சர்வதேச அளவில் மிகப்பெரிய பொருளாதார மையமாக உருவெடுக்கிறது. அதற்கு ட்ரம்ப் மிகப்பெரிய அளவில் உதவி செய்துள்ளார்.